நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று மனதளவிலும் நிச்சயமாக எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பு நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விசுவாச வருஷம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நீ மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக வந்திருக்கும். அது எப்படி சார் ஒவ்வொரு மாதம் இப்படி தான் சொல்றீங்க அப்படின்னா, போன மாதத்தை விட இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ராகு கேதுவுக்குள்ள அத்தனை கிரகங்களும் அடக்கம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய மீனத்தில் சனி சந்திரன், ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, சூரியன் புதன் கடகத்தில், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார். இதுல ராகு கேதுக்குள்ள அனைத்து கிரகமும் அடக்கம். ஆனாலும் பத்து நாளைக்கு அப்புறமா பதிமூணாம் தேதியிலிருந்து ஆடி பதிமூணுக்கு அப்புறமா செவ்வாய் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்துடுறார். அதே மாதிரி ரிஷபம் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சாரி ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்திற்கு குரு வீட்டுக்கு போயிடுறார். சார் சுக்கிரன் குரு வீட்டுக்கு போறாரு சார், பரவாயில்ல, தன்னுடைய வீட்டுல இருந்து ரெண்டாம் வீட்டுக்கு தான் போறார். அப்படிதான் நம்ம பார்க்கணும். சுக்கிரன் தானே தன்னுடைய வீட்டிலிருந்து இரண்டாம் வீட்டிற்கு போறார். அதுவும் புதனுடைய வீடு தான். ஆல்ரெடி குரு இருக்கார் புதனுடைய வீட்டுல. அதனால அந்த குரு நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால சில சில செலவினங்கள் அதிகமாக வந்து சேரும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எதிர்பாராத செலவினங்கள் நிச்சயமாக வந்து சேரும். அந்த செலவினங்களை நாமே செஞ்சிட்டோம்னா நல்லா இருக்கும். அது எப்படி சார் செலவு செய்யறது, நாம எப்படி சார் செலவு பண்ண முடியும் அப்படின்னா, உதாரணத்திற்கு இப்போ யாருக்காவது ஒரு யாராவது ஒரு தானம்னு கேட்டாங்கன்னா தானம் கொடுக்கறது, தர்மம் பண்றது, இதெல்லாம் நாமளே பண்ணிடலாம். ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது வாங்கி தர்றது, சாப்பாடு வாங்கி தர்றது அப்படிங்கிறது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நமக்கு உறவினர் கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் நூறுரூவா செலவு பண்ண வேண்டியதுல இரநூறுவாயை ஒதுக்கிடுங்க, கொஞ்சம் அதிகமாகவே குறைச்சி போ அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடு. இந்த மாதிரி நாமே செலவினங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தணும்னா நமக்கு வரக்கூடிய நம்முடைய உபாதைகள், அதனால் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் நிச்சயமாக குறையும். அதை நாம தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி யாராவது லோன் வாங்கணும்னா கட்டாயம் வாங்கிடுங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஏதாவது போட்டிருங்க. அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். லோனுக்கு அப்ளிகேஷன் போட்டுருங்க. லோன் என்பது செலவு, விரயம். ஆனாலும் அந்த லோன் நமக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸுக்கோ அல்லது பிஸ்னஸுக்கோ அல்லது வேற எதுக்கோ பயன்படும் அப்படின்னா அந்த செலவை செய்வதற்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஒரு டூ வீலர் லோன் போடுறோம், ஃபோர் வீலர் லோன் போடுறோம், இதெல்லாம் போட்டு வாங்குறதுங்கிறது வீடு. அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறோம். வீடு மாறணும் அப்படின்னா அட்வான்ஸ் கொடுக்கணும்னு உடனே எடுத்து கொடுத்துருங்க. அந்த அட்வான்ஸ் நம்ம கொடுக்கறது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமான செலவு என்று இருந்தாலும் அது வரவிற்கேற்ற செலவு தான். பின்னாடி அதனால் லாபம் வரக்கூடியதாகத்தான் செலவு இருக்கிறது. அதனால் அதை நாம் செய்து விட்டோமே ஆனால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்று சந்தேகமில்லை. அதுக்கு அடுத்ததா ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் வீட்டிற்கு போறார்.
அது ஒரு பெரிய லாபம். ஏழாம் வீட்டில் சூரியன் புதன் அமர்ந்து, புதன் வந்து வக்கரகதியாக போனாலுமே சூரியன் புதன் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு சில சமயத்தில் கொஞ்சம் ஈகோ வந்து அங்கங்கே வந்து எட்டிப்பாகும் மகர ராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்ம கொஞ்சம் அடங்கி போகிறதுல தப்பு கிடையாது. கணவனாக இருந்தாலும் மனைவிடம், மனைவி இருந்தாலும் கணவனிடத்தில் அடங்கி போவதில் தப்பு கிடையாது. வேறு யார்கிட்டையும் நம்ம போகல. அதனால் அதை நாம் அனுசரித்து சென்றோமே ஆனால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய காலங்கள் நமக்கு ஒரு வம்ச விருத்திக்கோ சந்தான பிராப்திக்கோ அல்லது வீடு மனை வாகனம் வாங்குற போது அதற்கு உரிய செலவுகளுக்கு ஏற்பவோ கணவன் மனைவிக்கு செய்கிறதோ மனைவி கணவனுக்கு செய்கிறதோ இதெல்லாம் அதிகமாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்குது. அதுக்கடுத்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறார். அதுவும் புதனுடைய வீட்டுக்கு போகிறார். ராகு கேது கிட்டேருந்து பிரிஞ்சு அந்த கிரகம் வெளியில போகிறதுனால அந்த பத்தாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக எஸ்பெஷலி சொன்னோன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக, அதுவும் திரை நிழல் இசை சம்பந்தப்பட்ட துறைகள், சின்ன திரை பெரிய திரை இயலிசை நாடகத்துறையில் இருப்பவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து கொழிக்கும் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா ஏழு நாட்டு சனியை தீர்ந்து போச்சு. அதனால் நமக்கு நல்ல லாபம் வரும், நல்ல நாம் நினைத்தது நிறைவேறும். கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், வாக்கு மட்டும் கொஞ்சம் அடக்கி கொஞ்சம் யோஜனை பண்ணி பேசுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறது, அதுவும் பரவாயில்ல, அது சனியனுடைய வீடு தான். அந்த சனி குருவனுடைய வீட்டில் இருக்கார். அதனால நிச்சயமாக நாம் பேசக்கூடிய அனைத்தும் நல்லதாகத்தான் இருக்கும். ஆனாலும் அளந்து அறிவை அறிவை உபயோகப்படுத்தி அவசரப்படாமல் பேசினோமே ஆனால் நிச்சயமாக நல்ல ஒரு சந்தர்ப்பம் தான் நமக்கு. அதாவது எதையுமே கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி படித்து பார்த்து கையெழுத்து போடுங்க. அவசரப்பட்டு சரியா நாற்பது பக்கம் இருக்கேன் நான் வேண்டா டக்கு டக்கு டக்குன்னு போட்டுற வேண்டாம். கொஞ்சம் முக்கியமான செய்திகளாவது படித்து விட்டு கையெழுத்து போடுவது என்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி வண்டி எடுக்கச்சவோ டூ வீலரோ ஃபோர் வீலரோ எடுக்கச்சோ அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக எடுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் டிலே ஆனாலும் பரவாயில்லை, சிக்னல்லேருந்து வெளியில் எடுக்கச்சே வண்டியை கொஞ்சம் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். உராய்வதற்கும் அதனால் ஏற்படக்கூடிய செலவுகளுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மாடிப்படியில் ஏறி இறங்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு சுளுக்கு வர்றது, கால் இது பண்ணிக்கிறது, ஆணி குத்துறது, இப்படியெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய செலவுகள் இருக்குது. அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிட்டு பார்த்துக்கோங்க. வேறபடி ம மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கு முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் இந்த மாதம் வரும் என்று சிறிதும் சந்தேகம் இல்லை. நம்ம குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. எஸ்பெஷலி மகர ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. ராம ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. ராமர் லக்ஷ்மணர் சீதை ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய சந்நிதிகளை நிச்சயமாக ஒரு சனிக்கிழமைகளில் வலம் வருதல், அது வெள்ளிக்கிழமைகளில் வலம் வந்து ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வலம் வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.